நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
கீழடி அகழ்வாராய்ச்சி முடிவுகளை மாற்றுவது மத்திய அரசின் நோக்கம் இல்லை என்று கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திரா சிங் ஷெகாவத் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் கீழடி அறிக்கை குறித்து திமுக எம்பி Kanimozhi யும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எம்பி சு வெங்கடேசனும் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த மத்திய அமைச்சர் கஜேந்திரா சிங் ஷெகாவத், கீழடியில் தொல்லியல் சார்ந்த பொருட்கள் இருப்பதற்கான வாய்ப்புகளை கருத்தில் கொண்டு 2014ஆம் ஆண்டு முதல் 2017ஆம் ஆண்டு வரை இந்திய தொல்லியல் துறை அகழ்வாய்வு பணிகளை மேற்கொண்டது. 2018ஆம் ஆண்டு முதல் தமிழக தொல்லியல் துறை அகழ்வாய்வை மேற்கொண்டு வந்தது. இந்த அகழ்வாராய்ச்சி அறிக்கையானது சென்ற 2023ஆம் ஆண்டு தொல்லியல் துறை மூலமாக பெறப்பட்டது. அந்த அறிக்கை தொல்லியல் துறை சார்ந்த நிபுணர்களின் பரிசீலனையில் இருக்கிறது. கீழடி அகழ்வாராய்ச்சி நடத்தப்பட்ட முறைகள், காலவரிசை, விளக்கம், பகுப்பாய்வு செய்தல் போன்ற செயல்முறைகளில் குறைபாடுகள் காணப்படுகின்றன. இது குறித்த விவரங்கள் அகழ்வாராய்ச்சியில் ஈடுபட்டுள்ள குழுவின் தலைமைக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார். மேலும் கீழடி அகழ்வாராய்ச்சியில் குறை காண்பதோ முடிவுகளை மாற்றுவதோ மத்திய அரசின் நோக்கம் இல்லை என்றும் கஜேந்திரா சிங் ஷெகாவத் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.